Hi friends, இப்போ பார்க்க போகிற ரெசிபி பார்த்தோன்னா mango வச்சு ஒரு டேஸ்டியான மில்க் ஷேக் செய்ய போகிறோம். mango மட்டானின்ட்டு. இதுக்கு ஒரு மேங்கோவை தோல்லாம் சீவிட்டு நல்லா கட் பண்ணிக்கலாம். இந்தமாரி குட்டி குட்டி க்யூப்ஸாக போட்டுட்டு அந்த க்யூப்ஸை ஒன்றையும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரோஸ் சிரப் போட்டிருக்கேன். இது வந்து சுகரை வந்து நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு ரோஸ் எசன்ஸ் ஊற்றுனா கிடைக்கும். அது ரோஸ் சிரப். இது இந்த கட் பண்ண பீஸெல்லாம் கொஞ்சமாக எடுத்து அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ மீதி உள்ள மேங்கோ பீசஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தோல் இல்லாமல் எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் இல்லை 200 ml milk ஊற்றிக்கலாம். இதோட ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் போட்டுக்கிறேன். வெனிலா ஐஸ்கிரீமு ஒரு ஸ்கூப் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதோட ஐஸ்கிரீம், வெனிலா ஐஸ்கிரீமை போட்டு டாப்பிங் பண்ணிக்கலாம். இதோட கட் பண்ணி வச்சுருக்கிற கேஷ்யூ, பாதாம், பிஸ்தா எல்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் மாதுளம்பழம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு mango Mastani. வீடியோ லைக் பண்ணிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.